ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். இறையாட்சி நடைபெறுகின்ற இணையாக சித்தர்கள் ஆட்சி நடைபெறுகின்ற சித்தர்களின் பெரும்படை தலைவனாக அகத்தியம் அமர்ந்து அனுக்கிரகம் நிகழ்த்துகின்ற அருளாசி வழங்குகின்ற இறைமகா சித்த பெருஞ்சபையிலே வாசி திருநாள் பூஜை முறைகள் நடந்தேறி சிறந்தேறி வளந்தேறி உயர்ந்தேறி உயர் இறை சச்சங்க அகத்திய மகா சச்சங்க முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் கவனித்திருக்க கண்டிருக்க கண்ட நூலிலே அமர்ந்திருக்க பெற்ற பெருமகா சபையில் நடக்கின்ற அனுக்கிரகங்கள் யாவற்றையும் வணங்கி நின்போர் தாழ் படிந்தோர் அத்தகைய நான் என்ற நிலையிலே இருந்து இறங்கி வந்த யாவரும் பெற்று மகிழ்கின்ற அற்புத தலத்திலே மகிழ்வித்த அகத்தியத்தை மகிழ்வித்து வந்தமர்ந்த சீடர்கள் யாவரையும் நன்றி உடனே மீண்டும் மீண்டும் சபை தொடர்பிலே இருக்க உயர் நிகழ்வுகள் உங்கள் இல்லமதிலே நடந்தேறும் என்கின்ற அற்புதமான நிலைதனையும் நினைத்து இருக்கும்போது வேண்டி இருக்கும்போது முதல் நிலையிலே முழு நிலையிலே சபையை வைத்து வழிபட்டு வருகின்ற போது அத்துணையும் முதல் நிலையிலே முழு நிலையிலே உங்களுக்கு அனுக்கிரகமாக பிரபஞ்சத்திலே இருந்து பிரபஞ்ச மையத்திலே இருந்து பிரபஞ்ச உயர் சபையிலே இருந்து அணுப்பொழுதும் சீடர்களை அகலவிடவாது தன் இறக்கைக்குள் வைத்து அத்தகைய உயிரினம் காப்பது போல் இறையானவர் தன் இறக்கைக்குள் வைத்து அகத்தியமானவர் தன் இறக்கைக்குள் வைத்து திருமுருகப் பெருமானவர் தன் அற்புதமான வேல் சூழ் அத்தகைய பாதுகாப்பு நிலைக்குள் வைத்து அத்தனை 10 அவதார நிலைகள் உங்கள் இல்லங்களை சூழ்ந்து உங்கள் இல்லமானது இல் சபையாக மாறி அது நல் சபையாக மாறி உயர் சபையாக மாறி உன்னத உயர் நிலை கொண்ட இல்லமாக அஷ்டலட்சுமி கடாட்சம் மிளிர்கின்ற அமைதி தளவுகின்ற சந்தோஷம் தவழுகின்ற நிம்மதி குடிகொள்கின்ற நீர்க்கமர இறை அமர்ந்திருக்கின்ற தலமாக சித்தர்களின் வனமாக சிவ சோலையாக சித்த சோலையாக அனுக்கிரக நாயகிகள் மூவரும் அமர்ந்த அற்புதமாக தலமாக பால திரிபுர சுந்தரி அமர்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற உயர் நிலை கொண்ட இல்லமாக புண்ணியத்தை வாரி வழங்கி புண்ணிய காரியங்களில் நீங்கள் பணி செய்கின்ற அற்புத நிலைதனை சிவசபையானது சித்த சபையானது வணங்கி நிற்கும்போது வாழ்த்தி நிற்கும்போது உயர் சபையின் உன்னத வரலாற்றை கூறி நிற்கும்போது சபையுடனே இணைந்து பணியாற்றும் போது உங்களுக்கு வழங்கப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது, அருளப்படுகிறது. பாப சாப உமோச நிலைகள் அருளப்பட்டு பக்குவம் பொருந்திய பயணமாக உங்கள் இல்சபை இல்லற பயணம் நடந்தேறி வர வர வருகின்ற வழி வருகின்ற அத்தகைய உங்கள் குல வழி கொண்ட குலத்தின் கொடியாக தலைத்து வருகின்ற அத்தகைய வாரிசு நிலைகளுக்கும் புண்ணியத்தை வாரி வழங்கி அருளி அவர்களையும் நிம்மதி பாதையிலே, நிறைவான பாதையிலே, இறை பாதையிலே, தர்மத்தின் வழியிலே பயணப்பட வைக்கின்ற உன்னதமான வரத்தை அருள்கின்ற மகா சபையிலே நடந்த அத்துணை நிகழ்வையும் கண்டு வியந்திருக்கின்ற யாவரையும் உங்களை கண்டு வியந்து உயர்வான சச்சங்க நிகழ்விலே மதிய வேளை அன்ன பகிர்வு நிகழ்விலே யாவருக்கும் அன்னம் பகிர நற்கதி மோட்சகதி உயர்கதி அடைய வந்து நிற்கின்ற ஆன்மாக்கெல்லாம் உங்களுடன் வாசி திருநாள் விருந்து முறையிலே வந்து கலந்து கொண்டு நற்கதி அடைகின்ற நிகழ்வுகள் சூட்சமமாக திதி தொடங்கிய நேரம் முதல் நடந்தேறி வருகின்றது என்பதை கூறி அகத்தியம் அமர்ந்திருக்க, அற்புதம் நிகழ்ந்திருக்க, புண்ணிய நதிகள்லாம் இவ்வெல்லையிலே பாய்ந்திருக்க, மதிய உணவு உண்ணும் அற்புதமான நிகழ்விலே அகத்திய பெருமான் கலந்து கொண்டு அவர் கலந்து உண்ணும்போது அத்துணை கணங்களும் அகத்தியத்துக்குள் இருந்து உண்டு மகிழ்ந்து உயர் அனுக்கிரகத்தை உயர் சபையை நம்பி நிற்கின்ற, நாடி நிற்கின்ற, தேடி வந்திருக்கின்ற, தேடி அங்கங்கு அமர்ந்திருக்கின்ற சிந்தையிலே மாற்று வேற்று நிலைகள் அல்லாது சிவசபையை மட்டும் முதல் இடத்திலே முழு இடத்திலே கொண்டு அமர்ந்த சீடர்கள் எவ்வெல்லையில் இருந்தபோதும் எத்தகைய ஆழி காடு மலைகள் தாண்டி அமர்ந்திருந்த போதும் அவர்களுக்கும் அனுக்கிரகங்கள் நொடிப்பொழுதும் இமைப்பொழுதும் இமைக்கின்ற நேரத்திற்கு உள்ளாகவும் சென்று கொண்டிருக்கும், கொண்டிருக்கின்றது, கொண்டு கொண்டு இருக்கப் போகின்றது என்பதை யாவருக்கும் உணர்த்தி அமர்கின்றோம். ஓம் அகதீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகப்பிரபஞ்ச மகா பேரற்றற்கு நமோ நமக என ஓம் அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நமக, ஓம் அகதீசாய
தன் ஆதி இறைநிலை பூர்வ ஜென்ம புண்ணிய நிலையலால் சிவசபை என்னும் அற்புதமான ஆற்றல் கொண்ட அருள்தலம் பெற்று அகத்தியன் காட்டிய அவ்வழியை ஆதி இறை காட்டிய பெருவழியாய், சிவம் காட்டிய சித்த வழியாய், ஞான வழியாய் தன் உயிர் உறவாளர்களையெல்லாம் இயல்பு நிலையிலல்ல சூட்சம நிலையில் துறந்து அகத்தியனை உயிராய் ஏற்ற சித்தனை ஏற்றுக்கொண்ட நிலையை சித்தனாய் அகத்தியன் ஏற்றுக்கொண்ட நிலை கண்டு அவன் குலதெய்வம் பெருமையடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சித்தனை சிவமாய் பாவிக்கின்ற அருள் சபை கொடுத்த அகத்தியனோடு பயணப்படுகின்ற அந்நிலை கண்டு குலதெய்வம் அகமகிழ்வோடு உள்வந்து அமர்கின்ற பொழுது இவனை பெற்ற குலத்தில் இருக்கும் உறவாளர்கள் புண்ணியம் செய்தவர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்குல நிலை விளங்குவதற்கும் அக்குல நிலை உயர்வதற்கும் அக்குல விளக்காக திகழ்கின்ற சித்தன் பிரபஞ்ச மகா அருள் விளக்காக எரிகின்ற ஜோதியாக வலம் வருகின்ற பொழுது அக்குலம் இவனோடு உயர்ந்து நிற்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்கி அருள் சிவகூரை தலமதிலே அமர்ந்திருக்கின்ற சித்தனுக்கும் சித்தன் இல்லால் மழலையர்கள் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி வாசி பெருநாள் நிலை கொண்ட அனுக்கிரகத்தை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக.